குடியாத்தம் அருகே சோதனைச் சாவடியில் கண்டெய்னர் லாரியில் கடத்தி வரப்பட்ட நாற்பது கிலோ கஞ்சா பறிமுதல். இருவரை கைது செய்து பரதராமி போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட மாநிலங்கள் மற்றும் ஆந்திரா மாநிலத்தில் இருந்து பரதராமி சோதனைச் சாவடி வழியாக தமிழகத்திற்கு கஞ்சா கடத்தி வரப்படுவதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனன் உத்தரவின் பேரில் பரதராமி போலீசார் இன்று பரதராமி சோதனைச் சாவடியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது கண்டெய்னர் லாரியை தடுத்து நிறுத்தி சோதனை செய்த போது அதில் நாற்பது கிலோ கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து நாற்பது கிலோ கஞ்சாவை கண்டெய்னர் லாரியையும் பறிமுதல் செய்த பரதராமி போலீசார் மேலும் இது சம்பந்தமாக மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த பாபு வயது முப்பத்தி ஐந்து, சிவகங்கை பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் வயது இருபத்தி ஐந்து ஆகிய இருவரையும் கைது செய்து மேலும் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டெய்னர் லாரியில் ஆந்திரா வழியாக நாற்பது கிலோ கஞ்சா கடத்தி வரப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.